கூலிங் கிளாஸ் போட்டு வந்துடுறானுங்க, ஜீன்ஸ் பேண்ட் மாட்டின்னு போறான். அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா மிடுக்கா ட்ரெஸ் போடுறான், கோட்டு போடுறான், சூட்டு போடுறான். நீ படிக்காம தற்கூரி மாதிரி சுத்தின்னு இருக்க, வாயில கத்தி வச்சுக்கிற, ஜட்டி தெரியற மாதிரி லுங்கிய கட்டின்னு போற. உன் உன்னெல்லாம் பார்த்து எப்படிடா லவ் வரும்? உன்னை பார்த்து எப்படி லவ் பண்ணுவா? ஜட்டி தெரிய வேட்டி கட்டுறதெல்லாம் வீரம் கிடையாது. அப்புறம் நீங்க படுகொலை செய்த எல்லாருமே அப்படிதான். இளவரசனா இருக்கட்டும், கவினா இருக்கட்டும், சங்கரா இருக்கட்டும், எல்லாம் நல்லா படிச்சவங்க, நல்ல உத்தியோகத்துல இருந்தவங்க. இதுக்கு மேல உங்களுக்கு என்னடா வேணும்? நீ வீரனோ மன்னர் பரம்பரையோ மண்ணாங்கட்டி பரம்பரையோ கிடையாது. நீ ஒரு முட்டாள்டா. அறிவு இருந்தா நீ கொலை பண்ணுவியா? மிளகா பொடியை மூஞ்சில தூவி விட்டு கொலை பண்ணிருக்கான். இல்ல வேற வீரமா வேற நடந்து வேற போறான் அந்த பரதேசி. மிளகா பொடியை மூஞ்சில போட்டு கொலை பண்றதுலாம் வீரமாடா? நீ நேருக்கு நேர் நின்னு சண்டை போட்டு இருந்தா தெரிஞ்சிருக்கும் ஏமன் வீரன்ட்டு. அப்பா அம்மா சொல்றதுதான் கல்யாணம் பண்ணிக்கணும், எங்க ஜாதியில தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், என் ஜாதி குலத்தை காப்பேன் அப்படின்னு. ஹாஸ்பிட்டல்ல குழந்தைய மாத்தி வச்சாலே தெரியாது இந்த நாய்ங்களுக்கு யார் எந்த சாதின்னு. அதான் இவனுங்களோட குடும்ப கௌரவம் பரம்பரையெல்லாம் எங்க வச்சிருக்கானுங்க? பெண்கள் தன்னோட இயற்கை உபாதைகளை வெளியேற்ற இடத்துலதான் இவங்க குடும்பமானமே இருக்கு. எவ்வளவு மட்டமா வச்சிருக்கானுங்க பாருங்க. உன் சாதியோ உன் மண்ணாங்கட்டியோ நீயோ அப்பாவோ அம்மாவோ ஏதோ கிடையாது. அப்படி வந்து சாதி தாம்மா பெருசு, நீ போக கூடாதுன்னா நீ செத்து தோலன்னு சொல்லிட்டு விட்டு வாங்க. தயவு செஞ்சு லவ் பண்ண பசங்களை, பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, உங்களை நம்பி தானே லவ் பண்றாங்க. முதல்ல அது ஒரு அசிங்கம். அரேஞ்ச் மேரேஜ்ன்றதே ஒரு அசிங்கம். இருக்கிறதுலே ஒரு முட்டாள்தனமான கேவலமான ஒண்ணு இந்த அரேஞ்ச் மேரேஜ். நம்மளோட உமாபதி அண்ணா வேற காணோம் இங்க. ஆஹ் ஷாஜகான் படத்துல வர விஜய் மாதிரி நம்ம அண்ணா உண்மையான காதல்னா உயிரை கூட கொடுப்பாரு. இங்க தற்கொலை விஜய் நினைச்சுக்க கூடாது, ஷாஜகான் கேரக்டர் விஜய் தான் நம்ம உமாபதி அண்ணா. அதனால யாரும் பயப்பட வேணாம், நாங்க இருக்கோம். லவ் பண்ணுங்க, ஜாலியா இருங்க, ஃபன் பண்ணுங்க. இங்கதான் பெரியார் இருக்காரு, எனக்கு என்ன வேலை, நீங்க அவர்கிட்ட முறையிடுங்கன்னு சொல்றாரு. அதே போல பெரியார் அவர்களும் அப்படிதான். த பெரியார் தன் தன்னோட வாழ்நாள்ல ஒருத்தரை தலைவராக ஏத்துக்கிட்டாருன்னா அது அம்பேத்கர் அவர்கள் மட்டும்தான். இப்படி இருவருமே சாதியை ஒழிக்கிறதுக்கு தன்னோட வாழ்நாள் எல்லாம் உழைச்சிருக்காங்க. பூனா ஒப்பந்தத்தப்ப கூட காந்தி உண்ணாவிரதம் இருந்தாரு. அப்போ அம்பேத்கருக்கு எல்லா பக்கமும் அழுத்தம். காந்தி வந்து மகாத்மா இல்லையா, அவருக்கு எதுனா ஆயிடக்கூடாதுன்னு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்போ யாருமே அவருக்கு வந்து பக்கபலமா நிக்கல. ஆனா அவருக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் துணையா நிக்கிறாரு. அவர் தான் நம்ம தந்தை பெரியார். காந்தி தானே செத்தா சாகட்டும், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்மளுக்கு நம்ம மக்கள் தான் முக்கியம்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னமும் வந்து காந்திக்கு இந்தியாவில் மவுஸ் அதிகம்தான். இப்போவும் ஸ்கூலில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்னா சுதந்திர தினம்னா காந்தி தாத்தா வேஷம் தான் பெரும்பாலும் குழந்தைங்க போடும். ஆனால் காந்தி உயிரோடு இருக்க காலகட்டத்திலேயே காந்தி செத்தா நமக்கு என்னன்று துணிச்சலாக கேள்வி கேட்ட தைரியம் எல்லாம் இந்த கிழவனுக்கு தவிர வேற யாருக்குமே கிடையாது, இன்ன வரைக்கும் கிடையாது. அந்த கிழவன் செத்து ஐம்பது வருஷம் ஆச்சு, ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னமும் அப்படியே தந்தை பெரியார் பெரியார்னாலே கப கப கபன்னு எரியுது, அலறானுங்க. ஏன்னா அவ்வளோ வேலை செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறாரு நம்ம தலைவர். அதுக்கு இப்போ பெரியாரை வந்து தொடாம, அதாவது பெரியாரை எதிர்த்தாலும் சரி ஆதரவா பேசினாலும் சரி, பெரியாரை தொடாம எவனாலையும் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது, அரசியலுக்குள்ள வர முடியாது. அது யாரா வேணா இருக்கட்டும். பெரியாரை வச்சு அரசியல், அதாவது பெரியார் பேரை வச்சு நான் பெரியாரோட பேரன் கொள்கை பேரன் உள்ள வந்தவெல்லாம் உள்ள வந்து திரள் நிதி திருடனானதும் பெரியாரை வந்து அவமரியாதை பண்றான், கல் எடுத்து அடிப்பண்றான், உடைப்பண்றான், அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். இதே பெரி அதாவது இது வேற பெண்கள், அவர் பேசும்போது அவர் சுத்தி வந்து பெண்கள் கூட்டம் எப்பவுமே இருக்கும். கேட்டால் அவர் பெண்களுக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுப்பாரு, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு, ஈக்குவல் ஈக்குவாலிட்டியாக அவருக்கு எல்லாம் சமத்துவமாக நடத்துவாருன்னு. இப்போ புதுசாக காளியம்மாளோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு ப்ளூ பென் அக்கா பேரை போய் சேர்ந்துருக்கு. அந்த அக்காவுக்கு வந்து அப்படியே யூஎஸ்லேருந்து வந்தாங்களாம், who is mister சீமான், ஐயோ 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 கேட்ட உடனே அக்காவுக்கு பூரிப்பு தாங்கலை. ஐயோ இவர் தான் சீமான், இலங்கைக்காக பாடுபட்டவர், அது இது லொட்டு லொசுக்கு எல்லாம் சொல்லி முடிச்சிருச்சு. சொல்லிட்டு அந்த அக்கா பேசும்போது சொல்லுது, திராவிடர், அந்த அக்காவுக்கு திராவிடம் ஆகாது, ஆனால் தன்னை ஒரு ப்ளூ பென் என்ன அடிக்கடி நிரூபிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் அது உண்மையாக இருந்தது இல்லை. அந்த அக்கா சொல்கிறாங்க, சிஎம் வந்து சாப்பிட்றாரு, அவங்க ஒய்ஃப் துர்காம்மா வந்து பரிமாறுற மாதிரி ஒரு காட்சி பரவிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு நின்று அந்த நீ நிற்கிற, அவர் உட்காந்துட்டு சாப்பிட்றாரு, நீ நின்றுன்னு இருக்க, நான்லாம் என் புருஷனை டே சோறு எடுத்துன்னு வாடான்னுவேன், அவன் பாட்டுன்னு எடுத்துட்டு வருவான். இதெல்லாம் ஒரு பெருமைன்னு பீத்திட்டு இருந்தது. அந்த அக்கா வந்து நான் தே அப்படின்னு சொல்றாங்க, சீமானுக்கு அதாவது சீமான் தான் இப்போதைக்கு அந்த அம்மாவுக்கு நல்ல தலைவர், தன்னோட அந்த அம்மாவோட கொள்கையை ஒட்டுன தலைவரா, மக்களுக்கான தலைவரா சீமான் ஒருத்தர் இருக்காரு. நான் எப்படி அவரு கூட நான் நிற்காம நான் எப்படி போயிட்டு வேற யாருக்குன்னா, திருமாலாம் ஒரு ஆளா, திருமாக்கு நம்மளுக்கும் என்ன சம்மந்தம், ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ தலித்துக்கோ தி சீமான் சாரி திருமா என்ன பண்ணியிருக்காரு, சீமான் தான் ஓடோடி வந்து நிற்பாருன்னு அக்கா சீமான் பக்கத்துல போய் நிற்குது. அக்காவுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், அண்ணன் ரொம்ப பெண்களை மதிக்கிறாருன்னு அக்கா போய் நிற்கிதான். இதே சீமான் வந்து ஒரு ஆரம்ப கட்டத்துல ஒரு கூட்டத்தில் பேசியிருப்பாரு, விடுதலை புலிகள் அங்கே வந்து சிங்களத்தவர்கள்லாம் நம்மளோட பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க, பாலியல் வன்கொடுமை பண்றாங்க, இதை பத்தி அவர் கருத்து சொல்லுவாரு. இதுவே நான் மட்டும் இலங்கையில் இருந்திருந்தால், நான் மட்டும் பிரபாகரனிடத்தில் இருந்திருந்தால் ஒன்றும் கிழிச்சிருக்க மாட்டான். என்னத்தம்மா சொன்னா, நானும் அதே பெண்களை, சிங்கள பெண்களை மாறறுத்திருப்பேன், சிங்கள பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பேன். ஏண்டா என்னடா இது பாலியல் வன்கொ எதிர்க்க எதிர்க்க நீ பதிலுக்கு பதில், அவன் அடிச்சா நான் அடிச்சேன் சரி, கொலை கூட பண்ணுவாங்க. ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், என் வீடு சேர்ந்த ஒருத்தனை கொலை பண்ணிட்டான், என் தம்பியை கொண்டுட்டான், அண்ணனை கொண்டுட்டான், பதிலுக்கு போய் கொலை கூட பண்ணுவாங்க. ஏன் ரேப் நடந்த இடத்துலயே இப்போ ஏதாவது ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கும், ரேப் நடந்திருக்கும், அந்த பொண்ணு கூட அந் யார் அவன் ரேப் பண்ணானோ அந்த வீட்டில் இருக்க பெண்களை இன்னொருத்தவங்க ரேப் பண்ணணும்னு கண்டிப்பாக நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் இவனோட கொடூர புத்தி பாருங்க, அவங்க சிங்கள பெண்களை வந்து ரேப் பண்ணுவாராம் பதிலுக்கு பதில். இதெல்லாம் ஒரு பழி வாங்குதல் நினைச்சுன்னு இருக்கான்.
அதனால அந்த நீல சங்கி அக்காவுக்கு, சாரி சங்கினா கூட நம்ம சங்கி சங்கின்னு திட்டுறோம், சங்கினா கூட அவன் அறியாமையில பேசுறான், அவனுக்கு யோசிக்கிற புத்தி இருக்காது, அதனால அவனை சங்கின்றோம். இதுக்கு அப்படிலாம் இல்லை, எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு ஜானு வயிற்றுக்கு தான் அப்படின்ற மாதிரி இந்த அக்கா வந்து எல்லா நடவடிக்கையும் பண்ணிட்டு இருக்கு. திராவிடத்துக்கு எதிராக இங்க எல்லாருமே களமாடுறாங்க. இப்போ இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் திராவிடம், திமுக, திவிகா, கரெக்டாக தானே சொல்றேன்? இந்த தவெக வந்ததுலேருந்து அது வர பயமா இருக்கு. எல்லாம் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. ஆனா திருடனுங்க எல்லாம் ஒரு பக்கம் நின்று நம்மளை வந்து மோசமானவன் திருடன் திருடன்னு கத்தின்னு இருக்கானுங்க. இப்போ சாதியை வந்து இது திராவிட மண்ணாச்சே, பெரியார் மண்ணாச்சே, இங்க எப்படி ஆணவ கொலை நடக்குது, இங்க எப்படி வந்து சாதி வன்கொடுமைகள் நடக்குது, எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த வர்ணாசிரம தர்மம் தான். இப்போ இந்தியான்றது பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய படிநிலையை கொண்ட ஒரு நாடு. தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், தொடையில கால்லன்னு இப்படி இயற்கையா எந்த வழியிலையும் வராம வேற எந்தெந்த வழியெல்லாம் வர முடியாதோ அந்த வழியில வந்தவனுங்க ஆட்சி பண்ற அவனுங்க எழுதி வச்ச அந்த மனு தர்மத்தின்படி தான் இந்த கொடுமைகள்லாம் நடக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ இப்போ கவின் கொலை கேஸா இருக்கட்டும், இப்போ அந்த ஆணவ நான் ஒரு ஆண்ட பரம்பரைன்னு சொல்ற ஜாதிக்கு அவனுக்கு தெரியல, அவன் தலைமையில எவனோ ஒருத்தன் நின்னுன்னு இருக்கான், அதை பத்தி அவனுக்கு கவலையே இல்லை. ஆனா அவனுக்கு அவன் காலை தூக்கி அவன் கீழே இருக்கவனுக்கு வச்சிடணும். நம்மளை எவன் மிதிச்சுன்னு போனா நம்மளுக்கு நம்ம பதிலுக்கு கீழே இருக்கணும் மிதிப்போன்ட்டு. இப்போ யாரு நம்ம இப்போ நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை இந்த ஆணவ படுகொலையா இருக்கட்டும், இந்த சாதியா இருக்கட்டும், இதை அழிக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை, எவன் நம்ம தலை மேல காலை காலை வச்சிருக்கானோ அவன் காலை உடச்சி ஓரமா உட்கார வைக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளோட வேலை. பொதுவாகவே வந்து பெரியாரையும் மணியம்மையாரையும் இந்த சங்கிங்க சங் பரிவார் கூட்டெல்லாம் வந்து ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுவாங்க, இழிவாக பேசுவாங்க. இப்போ மணியம்மையார் மட்டும் இல்லை, ஒரு பொண்ணே ஒரு பொது வெளியில் வந்து நான் ஒரு பெரியாரிஸ்ட்டு, நான் பெரியார் கொள்கையை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணையுமே ரொம்ப இழிவாக தான் பேசுவாங்க. இதோடா பெரியார் ஆள், பெரியார் பொண்டாட்டிடா அப்படின்னு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இப் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். இந்த காலகட்டத்தில் பெரியார் இருந்திருந்தா நான் என்ன நினச்சிருப்பேன்? இயல்பாகவே ஒரு பொண்ணு நமக்காக ஒருத்தவங்க போராடுறாங்க, நம்மளுக்காக ஒருத்தவங்க குரல் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணும்? உண்மையாக அவங்கள வந்து என்ன நினைக்கும்? சே நான் மட்டும் இப்போ இப்போ பெரியார் இருந்திருந்தாருன்னா நான் அவரை கல்யாணம் பண்ணியிருப்பேன்டா, இல்லைன்னா பெரியார் மாதிரி ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருப்பேன்டா. ஏன்னா ஏன்னா எங்களுக்காக போராடி இருக்காரு. பெண்களுக்கான அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்ற காலத்துல நீ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அடுப்பு அது கரண்டி ஆகுது எல்லாத்தையும் தூக்கி போட்டு படி, உன் வேலையை பாரு, நீ போய் ராணி மாதிரி வாழு, இவனுங்களுக்கெல்லாம் ஏன் அடிமையா இருக்குன்னு சொல்லி அடிமை விலங்கை உடைத்து என்ன இன்னைக்கு நின்று நடு ரோட்டில் நின்று கத்த வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கிழவன் தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கிழவன், இந்த மாதிரி ஒரு ஆள் மேலே காதல் வயப்படுறது தப்பு கிடையாது. பெரியாரே இருந்திருந்தாலும் எல்லா பெண்களும் இங்கே நம்ம தோழி வேற இருக்காங்க, தேன்மொழி அவர்களும் அவர்களும் அப்படிதான் நினைப்பாங்க, பெரியார் மட்டும் இப்ப இருந்திருக்கணும், நான் பாய் ஃப்ரெண்டாக வச்சிருந்திருப்பேன் அப்படின்ட்டு.
அந்த அளவுக்கு. இதை ஏன் சொல்றேன்னா, எப்பவுமே பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த ஒரு யாரும் இருந்தாலுமே அவங்கள வந்து நம்ம மரியாதையா நடத்தணும். இது மட்டும்தான். எல்லாத்தையும் தாண்டி காதல் இருக்கட்டும், பாசம், அக்கறை, இது எல்லாத்தையும் தாண்டி நீ ஒரு மனுஷனை மனுஷனா நடத்தணும், நீ மரியாதை கொடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல காதல் வரும், பாசம் வரும், நட்பு எல்லாமே வரும். இப்போது நம்ம இந்த கௌசல்யா சொல்லியிருப்பாங்க, நான் ஏன் வந்து சங்கரை லவ் பண்ணேன்னா அவங்க என்னை ரொம்ப நல்லா மரியாதை கொடுப்பாங்க, சங்கர் வீட்லேயுமே அப்படிதான் எனக்கு ரொம்ப நல்ல மரியாதை கொடுப்பாங்க, ஆனால் எங்கள் வீட்டிலலாம் யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு. நிஜமாவே அப்படிதான். ஒரு தலித் சமூகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அதை சார்ந்த ஆண்கள் வந்து பெரும்பாலும் அவங்க வீட்டு பெண்களை அவங்க மனைவியையோ அம்மாவையோ கலந்து கலந்துக்காம எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அவங்க தலித் தலித் குடும்பத்தை சார்ந்த வீட்டிலலாம் பெண்கள் சேர்ல உட்காந்துருப்பாங்க, ஆண்கள் இயல்பாக கீழே உட்காருவாங்க, சாப்பிட்ட தட்டை எடுப்பாங்க, அதனால ஒரு பிரச்சனையுமே வராது. இதுவே ஆண்ட பரம்பரை, நம்ம தாண்டா வீரோண்டா அப்படின்னு பேசின்னு போகிறான் இல்லையா, அவன் வந்து பெண்களை ரொம்ப இழிவாக நடத்துவான், பெண்களை அடிமையாக நடத்துவான், சாப்பிட்டு ஏ வந்து தட்டை தட்டை எடுத்துகிட்டு போடின்னுவான். இந்த மாதிரி குடும்பங்களில் பார்த்து பார்த்து வளர்கிற பெண்கள் இதனால தனக்கு ஒருத்த மரியாதை கொடுக்குறான், தன்னை சமமாக நடத்துறான்றதுனால தான் மற்ற ஜாதி ஆண்கள் மேலே அவங்களுக்கு காதல் வருது. இதில் முக்கியமாக பார்த்தோன்னா இந்த தேவர் மகன் படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சாப்பிட்ற சீன் ஒன்று வரும். அப்போ வந்து இந்த பக்கம் கமலும் சிவாஜியும் உட்காந்துட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் கௌதமி உட்காந்துட்டு இருப்பாங்க. கௌதமி வந்து சமணங்கால் போட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க நல்லா பப்பரப்பான்னு. இந்த பக்கம் கமல் வந்து கண்ணை காட்டுவார், இல்லை இல்லை இப்படி உட்காரு இப்படி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் உட்கார வேணாம், இப்படி தான் உட்காரணும்னு உன் இஷ்டப்படி உட்காரு, கால் மேலே கால் போட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்தவர் பெரியார். அப்படி இருக்கும் போது எங்களை வந்து நீ வந்து இப்படி தான் நடக்கணும், பெண்கள் அப்படி தான் நடக்கணும், குடும்ப குத்து விளக்காக தான் இருக்கணும்னா ஒரு மண்ணாங்கட்டியும் இதுக்கப்புறம் நடக்காது, நடக்க போகிறதோ இல்லை. இப்போ பெண்கள்லாம் படிச்சிருக்காங்கங்க, நீ வந்து மாடு மாதிரி ட்ரீட் பண்ணுவ, உன் வீட்டில் வந்து வேலை செய்ய சொல்லுவ. வீட்டில் வேலை செய்கிறது தப்பு இல்லை, ஈக்குவலாக இருக்கணும்ல, நீயும் பண்ணு நானும் பண்ணு, நீ என்னை சமமாக நடத்து, அப்போ தானே ஒரு வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நீ தான் நீ அடிமை, எனக்கு சமைக்க தான் வந்திருக்க, எனக்கு துணி துவைக்க தான் வந்திருக்க, இந்த வேலையெல்லாம் நீ பாரு, இப்படி தான் நடக்கணும், தலையை குனிஞ்சு உக்காரு, காலை மடக்கி உக்காருன்னா யார் மதிப்பா, யார் எவன் உன்னை லவ் பண்ணுவான்? இதில் ஆனால் ஒன்றா கூலிங் கிளாஸ் போட்டு வந்துடுறானுங்க, ஜீன்ஸ் பேண்ட்டு மாட்டின்னு போகிற. அவன் நல்லா படிச்சிருக்கான், அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா மிடுக்கா ட்ரெஸ் போடுறான், கோட்டு போடுறான், சூட்டு போடுறான். நீ படிக்காம தற்கொலை மாதிரி சுத்தின்னு இருக்க, வாயில கத்தி வச்சுக்கிற, ஜட்டி தெரியிற மாதிரி லுங்கிய கட்டின்னு போற. உன் உன்னெல்லாம் பார்த்து எப்படிடா லவ் வரும்? உன்னை பார்த்து எப்படி லவ் பண்ணுவா? கோட்டு சூட்டு கண்ணாடிலாம் போட்டுன்னு மிடுக்கா நடக்கிறோன்னு பார்த்தா தான் யாருக்கா இருந்தாலும் பிடிக்கும். ஜட்டி தெரிய வேட்டி கட்டுறதெல்லாம் வீரம் கிடையாது.
மன்னிச்சுக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இப்போன்னு இல்லை, உங்களுக்கு உங்கள் அதாவது நீங்கள் உங்கள் ஜாதி பெண்களையே உங்கள் குடும்ப பெண்களையே இழிவுபடுத்துறீங்க. கூலிங் கிளாஸ் போட்டால் போகிற அளவுக்கா வளர்த்து வச்சிருக்க? வெறும் கூலிங் கிளாஸ் பார்த்தா போகிறோம். கவினா இருக்கட்டும், நீங்கள் படுகொலை செய்த எல்லாருமே அப்படிதான். இளவரசனாக இருக்கட்டும், கவினா இருக்கட்டும், சங்கரா இருக்கட்டும், எல்லாம் நல்லா படித்தவங்க, நல்ல உத்தியோகத்தில் இருந்தவங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்னடா வேணும்? ஏதோ நீ இவங்கெல்லாம் பர வாழ்ந்துட்டுலாம் இருப்பாங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருப்பான், ஒரு நல்ல ஃப்ளாட் எடுத்து வச்சு வாழ்ந்துட்டு இருப்பான். அவனை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போய் கொலை பண்ணுறானுங்க. இந்த மாதிரி அநியாயம்லாம் வேற எங்கே நடக்கும்? இந்தியாவை தவிர வேற எங்கேயுமே நடக்கிறது இல்லை. இந்தியாவில் நார்த் சைடு பார்த்தீங்கன்னா மதவெறி. இங்கே தான், இங்கே வந்து மதம் கிடையாது. நம்ம வந்து மதம் பார்க்கறது இல்லை, அதில் மட்டும் பெருமை. நாங்கள் மதம் பார்க்க மாட்டோம், நாங்கள் சர்ச்சுக்கு போவோம், மசூதிக்கு போவோம், கோயிலுக்கு போவோம், எல்லாத்துக்கும் போவோம்னு. ஆனால் ஜாதி பொண்ணு கொடுப்பியா? அதை மட்டும் கொடுக்க மாட்டேன். ஜாதின்னு வந்துட்டா மதம் எல்லாம் சகோதரத்துவம் எல்லா மண்ணாங்கட்டியும் இவனுங்களுக்கு மறந்துடும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். இதை ஒழிக்கணும்னா முழுக்க முழுக்க பெரியார் ஆர்வலர்களாக இருக்கட்டும், பெரியார் திகாக்கள் இருக்கட்டும், திராவிட கட்சிகள் இருக்கட்டும், தொடர்ந்து களமாடிட்டு தான் இருப்போம். நீ என்ன பண்ணாலும் காதல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நீ எவ்வளோ நீ எத்தனை க கவினை வேணால் கொல்லலாம், எத்தனை இளவரசனை வேணால் கொல்லலாம், புதுசு புதுசாக கவினும் இளவரசனும் வந்துட்டே தான் இருப்பாங்க. இங்கே நம்மளோட உமாபதி அண்ணா வேறு காணோம் இங்கே. ஆ ஷாஜகான் படத்தில் வர விஜய் மாதிரி நம்ம அண்ணா உண்மையான காதல்னா உயிரை கூட கொடுப்பாரு. இங்கே தற்கொலை விஜயை நினச்சிக்க கூடாது, ஷாஜகான் கேரக்டர் விஜய் தான் நம்ம உமாபதி அண்ணா. யாராக இருந்தாலும் வந்து அப்ரோச் பண்ணலாம் அவரை. இது வரைக்கும் ஒரு நானூறு கல்யாணம் பண்ணியிருக்காரு. நீங்கள் எப்போ வேணால் அழைக்கலாம். நாங்கள் இறுதியில் நாங்கள் கீழே டிஸ்க்ளைமரில் போடுறோம், ஃபோன் நம்பர் எல்லாமே நாங்கள் போடுறோம். இப்போது இந்த சொல்கிறாங்க இல்லையா, நான் ரொம்ப வீரமாக இருக்கேன், மீசையை முறுக்கிறது தான் வீரம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம இந்த படம் மாமன்னன் படம் கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்போம். அதில் வந்து ஒரு சீன் வரும், வடிவேலுக்கும் இவருக்கும் பிரச்சனை நடக்கும், ஃபகத் ஃபாசிலுக்கும் பிரச்சனை நடக்கும்போது சிஎம் வந்து கூப்பிட்டு பேசுவார். லால் ஆக்டர் லால் நடிச்சிருப்பார். அப்போ அவர் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி நான் அவன்கிட்ட பேசினேன்ப்பான்னு வடிவேல்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன்ப்பா, அவன் புத்திக்கு எட்டவே இல்லை, அவன் ரொம்ப மோசமாக இருக்கான், அவன் அதாவது மோசமாக இருக்கான்னு சொல்லிட்டு அவர் அடுத்த வார்த்தை அவன் ரொம்ப மோசமாக, அவங்க அப்பாவனை விட மோசமாக இருக்கான். அந்த மோசமான வார்த்தைக்கு கூட என்ன போட்டிருப்பாங்கன்னா, அவன் ஒரு மோசமான ஒரு கோபக்காரனாக இருக்கான், ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கான், அவனை ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னா கூட அந்த சீன் ஒரு நார்மலாக போயிட்டுருக்கும். ஆனால் அதில் ஒரு வார்த்தை சொல்வார், அவன் அவங்க அப்பா மாதிரி இல்லைப்பா, அவன் அப்பனை விட முட்டாளாக இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நீங்கள் முட்டாள், நிஜமாவே நீ வீரனோ இல்லை எப்படி சொல்கிறது மன்னர் பரம்பரையோ மண்ணாங்கட்டி பரம்பரையோ கிடையாது, நீ ஒரு முட்டாள்டா. அறிவு இருந்தால் நீ கொலை பண்ணுவியா? ஒரு அறிவு இருந்தால் ஒரு உயிரை கொல்லக்கூடாதுன்னு உனக்கு தெரியும், உனக்கு அறிவே இல்லை, அதனால தான் நீ கொலை பண்ணுற. இதில் மிளகா தூடிய மிளகா பொடியை மூஞ்சில தூவி விட்டு கொலை பண்ணியிருக்கான். இல்லை வேற வீரமாக வேற நடந்து வேற போகிறான் அந்த பரதேசி. மிளகா பொடியை மூஞ்சில போட்டு கொலை பண்ணுறதுலாம் வீரமாடா? நீ நேருக்கு நேர் நின்று சண்டை போட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும் ஏமன் வீரன்ட்டு.
அதனால சொல்கிறேன், இந்த முட்டாள் ப இந்த முதல்ல இந்த கொஞ்சம் படிங்க, படித்து ஒரு நாலு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீரோன்றது மீசையில் கிடையாது, அது வெறும் மசுறுதான்னு புரிஞ்சுக்கோங்க. வெளியே வாங்க, ம மனித தன்மையை கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. மனுஷன் மிருகத்துக்கும் உனக்கும் வித்தியாசமே இந்த மனித தன்மை தான். மிருகங்க கிட்ட கூட இருக்கு, ஆனால் உங்ககிட்ட ஏன் அந்த மாதிரி ஒரு மனுஷ தன்மையே இல்லைன்னு தெரியல. ரெண்டு கால் நாய் மாதிரி நடந்து போயின்னு இருக்கானுங்க. பொதுவாக கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ரெண்டு பேரை சார்ந்தது தான். அதாவது ஒரு ஆண் ஒரு பெண், இவங்க ரெண்டு பேர் தான் முடிவே பண்ணணும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் ரெண்டு குடும்பம் முடிவு பண்ணும். சின்ன வயசுலேருந்து வளர்ப்பாங்க, டிவியில் ஏதாவது ரொமான்ஸ் சீன் போயிடக்கூடாது, டப்பு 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 டப்புன்னு எடுத்து ரிமோட்டை வச்சு மாற்றினோம், ஐயோ குழந்தை கெட்டு போயிடும் இதெல்லாம் பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த குழந்தை பெருசாக வளர்ந்து வரும். வளர்ந்து வரும்போது அந்த குழந்தைக்கு கல்யாண வயசு வந்துடும். இவன் என்ன பண்ணுவான், அந்த அந்த குழந்தைங்க வளர்ந்த குழந்தைங்க கிட்ட எதுவும் கேட்க மாட்டான். அதுங்க தடிமாடு மாதிரி சில சில ஜாதி வெறி குழந்தைங்களும் இருக்குதுங்க. அப்பா அம்மா சொல்கிறது தான் கல்யாணம் பண்ணிக்கணும், எங்கள் ஜாதியில தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், என் ஜாதி குலத்தை காப்பேன் அப்படின்னு. ஹாஸ்பிட்டலில் குழந்தைய மாற்றி வச்சாலே தெரியாது இந்த நாய்ங்களுக்கு யார் எந்த சாதின்னு. ஆனால் இந்த குலத்தை காக்கிறதுக்கு, பரம்பரையை காக்கிறதுக்கு, அதான் இவனுங்களோட குடும்ப கௌரவம் பரம்பரையெல்லாம் எங்கே வச்சுருக்கானுங்க. பெண்கள் தன்னோட இயற்கை உபாதைகளை வெளியேற்ற இடத்துல தான் இவங்க குடும்ப மானமே இருக்கு. எவ்வளோ மட்டமாக வச்சிருக்கானுங்க பாருங்க. அந்த மாதிரி ரெண்டு குடும்பங்கள் சேர்ந்து தான் இந்தியாவில் ஒரு திருமணத்தை முடிவு பண்ணுது. சின்ன வயசுலேருந்து எதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னானோ, எதெல்லாம் மறைச்சானோ, அந்த குழந்தை பெருசாகி வரும்போது திடீர்னு இவனா அரேஞ்ச் பண்ணி ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ கூப்பிட்டு வருவான். கூப்பிட்டு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு, இனிமேல் நீ எதெல்லாம் நான் உன்னை பார்க்கக்கூடாதுன்னு மறைச்சனோ அதெல்லாம் நீ வாழ்க்கை முழுக்க அவன் கூட தான் பண்ணணும்னுவான். இவனே அதுக்கு நாலு தேதி கிழமை எல்லாம் பார்த்து ரூம்குள்ளாடுவான். உலகத்திலே ஒரு மட்டமான கேவலமான ஒரு செயல் அப்படின்னா, தான் பெத்த புள்ளைய இவனே இன்னொருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்து இவனே தேதி முடிவு பண்ணி இவனே கிழமையை முடிவு பண்ணி அந்த ரூம்குள்ளே அனுப்புறது தான். நேற்று வரைக்கும் அவன் யாரோ, இது எந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் சம்மந்தமே இருக்காது. திடீர்னு கூட்டின்னு வந்து இவன் தான் இனிமே உன் வாழ்க்கை இவன் கூட தான்ட்டு. ஒரு பொண்ணு யாரோட வாழணும், யாரு கூட தன்னோட உடலை பகிர்ந்துக்கணும், யாரோட தன்னோட வாழ்க்கையை பகிர்ந்துக்கணும், இதை எல்லாமே முடிவு பண்ண வேண்டியது அந்த பொண்ணு தான். உன் சாதியோ உன் மண்ணாங்கட்டியோ நீயோ அப்பாவோ அம்மாவோ ஏதோ கிடையாது. அப்படி வந்து சாதி தான்மா பெருசு, நீ போகக்கூடாதுன்னா நீ செத்து தோலைன்னு சொல்லிட்டு விட்டு வாங்க. தயவு செஞ்சு லவ் பண்ண பசங்களை, பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, உங்களை நம்பி தானே லவ் பண்ணுறாங்க. முதல்ல அது ஒரு அசிங்கம். அரேஞ்ச் மேரேஜ்ன்றதே ஒரு அசிங்கம். நீ யாருனே தெரியாதவங்க கூட போய் நீ எப்படி உன் வாழ்க்கையை நீ பகிர்ந்துப்ப? இருக்கிறதுலே ஒரு முட்டாள்தனமான கேவலமான ஒன்று இந்த அரேஞ்ச் மேரேஜ். அதுலேருந்து வெளியே விட்டு வாங்க. அப்பா அம்மா பயப்படுறாங்களா, சத்துருவன் மிரட்டுறாங்களா, அவெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, என்ன வேணும் சொல்லி நான் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன்ட்டு கிளம்பி போயிட்டே இருங்க, அவ்வளோதான்.
மனுஷனை மனுஷன் மதிக்கணும், ம- அதுக்கு தடையாக இருக்க எல்லாத்தையும் உடைக்கணும். அதை தான் இந்த கிழவன் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கு. நாங்கள் இருக்கிற வரைக்கும், பெரியாரியம் இருக்கிற வரைக்கும், அம்பேத்கரியல் இருக்கிற வரைக்கும், இந்த திராவிட மாடல் அரசு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் காதலுக்கு ஆதரவாக நிற்போம். சாதி ஆணவ கொடை கொலைகளுக்கோ சாதி ஒடுக்குமுறைகளுக்கோ எதிராக தான் இருப்போம். அதனால யாரும் பயப்பட வேணாம், நாங்கள் இருக்கோம். லவ் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க, ஃபன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க அம்பேத்கர்.